أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان في أحسن تقويم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகான படைப்பாளர். அற்புதமாக கோடான கோடி படைப்புகளை படைத்திருந்த போதிலும் அவைகளில் மிக அழகாக நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்வது மனிதனை. மனிதனை அவ்வளவு அற்புதமாக பேரதிசயமாக அவனுடைய அங்க அவயங்களை அமைத்து அல்லாஹு தாலா அழகுபடுத்தி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அடியான் உலகத்தில் வாழ்வது கொண்டு நாளை மறுமை நாளில் அதற்கான பலனை பெறுவதற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறார். இப்போ மறுமை நாள் என்பது உண்டு, இறுதி தீர்ப்பு நாள் என்பது உண்டு. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து தர்றாங்க. இறுதி தீர்ப்பு நாள் அன்று மக்கள் மூன்று விதமாக எழுப்பப்படுவார்கள். மக்கள் மூன்று விதமாக எழுப்பப்படுவார்கள். சில மக்கள் நடந்த வண்ணமாகவும், சில மக்கள் வாகனத்தில் அமர்ந்தவர்களாகவும், சில மக்கள் முகம் குப்புற நடந்தவர்களாகவும் எழுப்பப்படுவார்கள் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நடந்தவர்களாக எழுப்பப்படுகிறார்கள், வாகனத்தில் அமர்ந்தவர்களாக எழுப்பப்படுகிறார்கள், முகம் குப்புற நடந்தவர்களாக எழுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், முகம் குப்புற எப்படி நடப்பார்கள்? கால்களை கொண்டு நடப்பார்கள் சரி, வாகனத்தில் வருகிறார்கள் சரி, முகம் குப்புற எப்படி நடப்பார்கள் என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால்களால் நடக்க வைத்தவன் நிச்சயமாக அவர்களை முகம் குப்புற நடக்க வைக்கவும் சக்தி பெற்றவன்.
கவனமாக கேளுங்கள், இந்த மக்கள் தங்கள் முகங்களாலேயே பூமியில் இருக்கக்கூடிய முட்களை விட்டும் மேடு பள்ளங்களை விட்டும் தம்மை தற்காத்துக் கொள்வார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எண்ணற்ற படைப்புகளை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். ஒவ்வொன்றும் ஒரு இடத்தை கடக்க வேண்டும் என்று சொன்னால் பல விதங்களில் கடப்பதை நாம பார்க்கிறோம். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போறது அப்படிங்கிறது பல விதங்கள்ல இருக்குது. மனுஷன் என்ன செய்யறான்? சிறு பிராயத்தில் தவழ்ந்து கடந்து விடுகிறான். கொஞ்சம் நாளடைவில் நடந்து கிடக்கிறான். இன்னும் கொஞ்சம் வயதானால் ஊன்றுகோலால் ஊன்றி கிடக்கிறான். மற்ற படைப்புகளை பாருங்கள், சில உயிரினங்கள் பறந்து தன்னுடைய இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்கிறது. சில உயிரினங்கள் வயிற்றால் தவழ்ந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஊர்ந்து செல்கிறது. சில உயிரினங்கள் நான்கு கால்களால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கடந்து செல்கிறது. இன்னும் சில உயிரினங்கள் தண்ணீரில் நீந்தி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கடந்து செல்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படியெல்லாம் இந்த படைப்புகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கடப்பதற்கு வைத்திருக்கிறான், செல்வதற்கு வைத்திருக்கிறான் என்று யோசிக்கக்கூடிய நாம், இப்படியெல்லாம் ஆற்றல் பெற்ற வல்ல ரஹ்மான் மனிதனை முகம் குப்பர நடக்க வைக்கவும் ஆற்றல் பெற்றவன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், கால்களால் நடக்க வைக்க சக்தி பெற்ற ரப்புல் ஆலமீன் முகம் குப்பர நடக்க வைக்கவும் சக்தி பெறுவான், அவனுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் மூன்று அமைப்பில் மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை நாம புரியணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் உங்களில் ஒவ்வொரு நபரிடமிருந்தும் மொழிபெயர்ப்பாளர் யாரும் இல்லாமல், எந்த ஒரு உதவியாளரும் இல்லாமல் நேரடியாக பேசுவான். அந்த நேரத்தில் அடியான் தன்னுடைய இயலாமையினால் அங்குமிங்கும் பார்ப்பான். அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய இயலாமையின் காரணமாக அங்கும் இங்கும் பார்ப்பான். அப்படி அவன் பார்க்கும்போது வலதுபுறம் பார்க்கும் பொழுது தான் செய்த செயல்களை தவிர வேறு எதுவும் அவனுடைய பார்வைக்கு தெரியாது. உலகத்தில் வாழும்போது என்னென்ன செய்தானோ அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். வலதுபுறமாக பார்க்கும்போது அவன் செய்திட்ட செயல்களை தவிர வேறு எதுவும் கண்களுக்கு தெரியாது. இடதுபுறமாக பார்க்கின்ற பொழுதும் அவன் செய்திட்ட செயல்களை தவிர வேறு எதையும் அவன் காண மாட்டான். இன்னும் தனக்கு முன்னால் அவன் பார்க்கும்போது தனக்கு முன்னால் நெருப்பை தவிர வேறு எதையும் காண மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை சொல்லிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஆகவே காய்ந்த பேரித்தம்பழ துண்டை தர்மம் செய்தாவது நரக நெருப்பை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை புகாரியில நாம பார்க்க முடியும். ஆக அன்பானவர்களே, அந்த நரகத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு ஏதோ ஒரு வகையில எதையாவது தர்மம் செய்தாவது, அது காய்ந்த பேரித்தம்பழமாக இருந்தாலும் நம்முடைய பார்வையில் மதிக்க தகுந்த பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது மதிப்பை இழந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை தர்மம் செய்தாவது நாம் என்ன செய்யணும்? நரகத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு நாம போராடணும். ஏன்னா இறுதி நாள் என்பது சத்தியமானது. அந்த நாளில் மனிதனுடைய மனோநிலை அப்படித்தான் இருக்கும். எங்கு பார்த்தாலும் தன்னுடைய வாழ்நாளில் செய்திட்ட செயல்பாடுகள் வலதுபுறமும் இடதுபுறமும் கண்களுக்கும் தெரியும் என்றால் அவன் யோசிப்பானா இல்லையா? அல்லாஹ் இது தொடர்பாக நம்மளை கேள்வி கேட்டால் நாம என்ன பதில் சொல்றது? நாம இதை பேசணுமே, இது தொடர்பாக கேள்வி கேட்டால் நாம என்ன சொல்றது? இதை நாம பார்த்தோமே, இதை நாம் கேட்டோமே, இது தொடர்பாக அல்லாஹ் கேள்வி கேட்டால் நாம என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி மனிதனுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி ஒரு மாணவன் நிறுத்தப்படுகின்ற போது, சில விசாரணைக்காக அவன் நிறுத்தப்படுகின்ற போது அவன் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போய்விடுகிறான் என்று சொன்னால், படைத்து ஆளும் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு முன்னால், அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்விற்கு முன்னால், உள்ளத்தில் நினைத்த எண்ணங்களை கூட ஊடுருவி பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அல்லாஹ்விற்கு முன்னால் அந்த அடியான் நிறுத்தப்படுகின்ற போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம யோசிக்கணும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு ஹதீஸ் நமக்கு அறிவித்து தர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகையில, யா அல்லாஹ் எனது கேள்வி கணக்கை எளிதாக ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க.
அப்படி கேட்ட உடனே தொழுகை முடிந்த பின்பு ஆயிஷாமா கேட்டாங்க நபி இடத்துல, கேள்வி கணக்கு எளிதாக்கித்தா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கேள்வி கணக்கு எளிதாகுவது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அடியானின் அமல்களின் அந்த பட்டோலையை அல்லாஹ் பார்த்து அவனை மன்னித்து விடுவதாகவும். அடியான் என்னென்ன செஞ்சான் அப்படிங்கிற அந்த லிஸ்ட் இருக்குமா இல்லையா பட்டோலை, அதை அல்லாஹ் தஆலா மேலோட்டமாக பார்த்துவிட்டு அவனை மன்னித்து விடுவதாகும். ஆயிஷாவே, அந்த நாளில் எவரிடத்தில் கேள்வி கணக்கை அல்லாஹ் கடினமாக கேட்பானோ அவன் நாசமாகி விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனுஷனிடத்துல துருவி துருவி கேட்க ஆரம்பித்தா அவ்வளவுதான், அவனுடைய கதை முடிஞ்சு போச்சு. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அங்கேயும் தன்னுடைய இரக்க குணத்தை வெளிப்படுத்துவான். மேலோட்டமாக பார்த்துவிட்டு அவனை மன்னித்து விட்டு செல் என்று சொல்லிவிடுவான். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா அந்த பாக்கியங்களை நம் அனைவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் கேள்வி கணக்கை வல்ல ரஹ்மான் எளிதாக்கி தருவானாக. அன்பானவர்களே, மறுமையை மறந்து மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மறுமை என்பது நிச்சயமானது, மறுமை என்பது சத்தியமானது. அங்கே இறுதி தீர்ப்பு நாள் என்பது ஒன்று உண்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொன்னார்களோ நமக்கு அவைகளெல்லாம் நடக்கும் காலமாக அந்த காலம் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவதோடு நல்ல முடிவை ஹைரானதாக, நன்மைக்குரியதாக, இறை பொருத்தத்தை பெற்றதாக, நபியினுடைய அன்பை பெற்றதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.